எவனாவது இருக்கிறானா? பார்க்கிறதுனால கேடு உண்டாக்கக்கூடிய, பார்வையின் மூலமாக நாசத்தை ஏற்படுத்தக்கூடிய, பார்க்கிறதுனால தீய விளைவை உண்டாக்கக்கூடிய, இங்கிருந்து என்னமோ பவரை பாய்ச்சுற மாதிரி பாய்ச்சி அவனை கருகக்கூடிய, அவனுக்கு நோய் வர வைக்கக்கூடிய, அவனுக்கு படர்தாமரை வர வைக்கக்கூடிய, அவனை செயலிழக்க செய்யக்கூடிய இப்படியான ஒரு ஆற்றல் கண்ணுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறானா? எந்த ஒரு கண்ணுக்காகவும் கொடுத்திருக்கிறானா? இல்ல. அப்ப அந்த கண்ணேர் என்று நம்பக்கூடியது இஸ்லாத்தினுடைய நம்பிக்கை இல்ல. இப்படி சொன்னவொடனே சில வரலாம். நீங்க நம்ம இப்ப இன்னைக்கு நிறைய ஹதீசுகளோட தொடர்புகள்ல நம்ம இருக்கிறோம். அந்த காலங்களில் நம்மள்ட்ட குர்ஆனும் கையில தரல, படிக்க விடல, ஹதீசுகள் நமக்கு தெரியாது. இன்னைக்கு அல்லாஹ்வுடைய அருளால வந்து குர்ஆன் ஹதீஸ் நம்மளுடைய கைகள்ல புரளுது. ஒவ்வொரு போன்லையும் நம்ம வச்சிருக்கிறோம். நல்லவர்கள் வச்சிருக்கிறாங்க, கெட்டவர்கள்ட்ட வந்து அது இருக்காது, வேற வச்சிருப்பாங்க. அப்ப இப்படியா இருக்கக்கூடிய நேரத்துல சில சந்தேகங்கள் வரலாம். அப்போ புகாரில வருது அல் ஐனுன் ஹக்குன் அப்படின்னு வருது, என்னது கண்ணேர் என்பது உண்மைதாண்டு வருது. இப்படி கண்ணேருக்கு சில வைத்தியங்கள் சொல்லப்பட்டிருக்குது, கண்ணேரிலிருந்து பாதுகாப்பு தேடுங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்குது, இது சரியா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் நியாயமா வரலாம். ஆனா கண்ணுக்கு அல்லாஹ் அப்படி ஒரு சக்தியை கொடுக்கல. கண்ணை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல வந்து பல இடங்கள்ல சொல்ற, பாக்குறதுக்காக தான் கொடுத்திருக்கோம். பாக்குறதுக்கு தான் கண்ணை கொடுத்திருக்கிறோம். நீங்க சிந்தி பார்க்க மாட்டீர்களா? நீங்க கண்களை தந்திருக்க நீங்க பார்க்க மாட்டீர்களா? குருடனும் பார்வையுடையவனும் சமமாக மாட்டான். இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் வந்து கண்ணை வந்து ஒரு அருளாக சொல்லி காட்டுறான். அலம் நஜஅல்லஹு ஐனைனி வ லிசானம் வ சஃபத்தைன். நாம உமக்கு இரண்டு கண்களை தரவில்லையா? நாம உமக்கு இரண்டு உதடுகளை தரவில்லையா? ஒரு நாவை தர, இப்படி கேட்கறானா இல்லையா? அப்ப கண்கள் அல்லாஹ் தந்தது பார்க்கறதுக்காக. பார்க்கறதுக்காக தரப்பட்ட கண் என்பது பாதிப்பை உண்டாக்குமா? உண்டாக்க முடியுமா? அந்த கண்ணுக்கு அப்படியான ஒரு சக்தி இருக்குதான கிடையாது. அப்ப அந்த ஹதீஸ்ல வந்திருக்குதே, வந்திருக்கலாம், அது ஏதோ ஒரு கோளாறுல வந்திருக்கலாம். ஆனா இஸ்லாத்தை பொறுத்தளவுக்கு அல்லாஹ்வுடைய கூட்டின் பிரகாரம், குர்ஆனின் பிரகாரம் பார்வையின் மூலமா எந்த ஒன்றும் செய்ய முடியாது. அப்படிதான் நீங்க நம்புற ஒரு ஆள் இருக்குமே ஆனால் யாரா ஒருத்தரை கொண்டு வாங்க. நீங்க ஒரு பொருளை நம்ம பார்க்க சொல்லுவோம், அது வீணா போயிருக்குதா? இன்னும் எத்தனையோ பேர் ரசித்து வியந்து பார்த்த, எத்தனையோ எல்லாருமே வியந்து பார்க்கக்கூடிய அதுக்கெல்லாம் வீணா போயிருக்குதா? ஒருத்தனுக்கு ஒண்ணு பிடிச்சிருக்கு, மற்றவனுக்கு பிடிக்காது, அப்படி சில விஷயங்கள் இருக்குது. ஆனா எல்லோரும் பிரமிக்கக்கூடிய, எல்லோரும் வியக்கக்கூடிய, எல்லாரும் ரசிக்கக்கூடிய எத்தனை விஷயங்கள் இருக்கா இல்லையா? இஸ்லாமிய சமுதாயத்தில் எடுத்துக்கொண்டமையானால் கௌபத்துல்லா அனைவரும் பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு பொருள், பிரமிக்கக்கூடிய ஒரு பொருள், ஒரு கட்டிடம், அல்லாஹ்வுடைய முதல் ஆலயம், அதுக்கு ஏதாவது சேதம் ஏற்பட்டிருக்கா? மஸ்ஜித் நபவி மிக பிரம்மாண்டமான புண்ணிய தலங்கள்ல ஒரு முக்கியமான ஒரு புண்ணிய தலம், அந்த புண்ணிய தலத்திற்கு ஏதாவது கேடு ஏற்பட்டிருக்கா? அல்லது அனைவரும் ரசிக்கக்கூடிய இயற்கைகள், ஊட்டி கொடைக்கானல் போய் அப்படி எதுக்காக ஜாலியா உல்லாசமா போய் அப்படி இயற்கையை ரசிச்சு வரமே, இந்நேரம் அந்த மழை இல்லாம போயிருக்கணுமா இல்லையா? அது மாதிரி இந்தியாவினுடைய என்னது 7 அதிசயங்கள் 8 அதிசயங்கள் சொல்றாங்க, அதுல ஒரு அதிசயமா இருக்கக்கூடிய தாஜ்மஹால், சங்கிகளை தவிர அவங்களும் ரசிச்சாங்க, இப்ப வந்து கோளாறு பண்றாங்க, அது வேற விஷயம். சங்கிகளை தவிர அனைவரும் ரசிக்கக்கூடிய அந்த கட்டிட பிரமிப்பு, அந்த கட்டிடத்தினுடைய வடிவமைப்பு, எந்த பக்கம் போனாலும் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள், இதுகளை பார்த்து ரசிச்சிருக்கான ஏதாவது ஒரு கேடு ஏற்பட்டிருக்கா?
ஐம்பது பேர் ரசிக்கிறோமா இல்லையா? ஆனா நம்மால என்ன செய்யறான், வீட்டுல பூசணிக்காயை கட்டி தொங்க விட்டுருக்கான். ஒரு சின்ன வீடை ஒரு 10 லட்சம் ரூபாய் வீட்டை கட்டிட்டு இப்ப பூசணிக்காயில வந்து என்னது கரும்புள்ளி செம்புள்ளியை குத்தி அதுல நாக்க மாதிரி செஞ்சு குத்தி தொங்க விட்டுருக்கானா இல்லையா? இந்த அந்த சேவிங் பண்ணிட்டு போடக்கூடிய சவரக்கல் இருக்கா இல்லையா? அதுல வேற வேற மருத்துவம் இருக்கிறதுங்கிற அது வேற விஷயம். ஆனா இவன் வீட்டு வாசல தண்ணி படிக்கார கல்லை கட்டி தொங்க விட்டுருக்கான், இலுப்பச்சம்பழத்தையும் காஞ்ச மிளகாயும் கட்டி தொங்க விட்டுருக்கான். ஏடா கண்ணேறு? என்னடா கண்ணேறு? கண் எங்கிருந்து எப்படி பாதிப்பை உண்டாக்கும்? கண்ணின் மூலமாக பாதிப்பு எப்படி ஏற்படும்? பார்வையினால் எப்படி வீழ்த்த முடியும்? அப்படின்னா எதுக்கு அருவா கத்திலாம் எதுக்கு? துப்பாக்கி பீரங்கிலாம் எதுக்கு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் அந்த சக்தியை கொடுத்திருப்பானா இல்லையா? நபியே, நீங்கள் அந்த எதிரிகளை எல்லாம் அப்படியே பாருங்கள், அவர்கள் அப்படியே சரிந்து விழுந்து விடுவார்கள் ஆகிருக்கலாமா இல்லையா? எதுக்கு இத்தனை சண்டைகள், சச்சரவுகள், இத்தனை பிரச்சனைகள், போர்கள் எதற்குங்கிறேன்? சரி, அப்படி ஒருத்தர் இருக்கிறான்னு வைங்க, பார்த்த உடனே ஒருத்தனை ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுவான். அவன் கையில இருந்து நம்ம என்னென்ன காரியங்கள் சாதிக்கலாம். இவா இந்த கல்லாவுல இருக்கான் பாரு, அவனை பாரு, நம்ம போய் கல்லாவுல காசு எடுத்து சொல்லலாமா இல்லையா? இந்த இவன் தான் இஸ்லாத்துக்கு ரொம்ப கெடுதியா இருக்கிறான், கேடா இருக்கிறான், இவனை பாரு, ஒண்ணுமில்லாம போட்டு காட்டலாமா இல்லையா? கொண்டு போய் அதற்காக லட்ச லட்சமா செலவழிச்சு கொண்டு போய் காட்டலாமா இல்லையா? நெதனியாக போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லலாமா இல்லையா? விசா எடுத்து அனுப்பி விடலாமா இல்லையா? பெரிய பாலஸ்தீனத்துல பெரிய ஒரு பிரச்சனையை உண்டாக்கி இருக்கிறான், நீ நெதனியாக போய் பாரு, போய் பார்த்து ஆளா காலி வந்துட்டு வந்துரு. கேஸ் போட முடியாதுல்லங்க, எந்த ஒரு கேஸும் இருக்காதுல்ல. என்ன பண்ணா, சுட்டனா, குத்துனா, தொட்டனா, என்ன செஞ்ச? ஒண்ணுமே செய்யலையே, பார்க்கத்தானே செஞ்சேன், பார்க்கறது ஒரு குத்தமா? அப்ப எனக்கு எதுக்கு கண்ணு கேட்பானா இல்லையா? அப்ப இந்த மாதிரி நம்புவது மூட நம்பிக்கை. இதை மூலதனமாக பயன்படுத்தி கண்ணேருக்கு பார்க்கிறோம், நாகையருக்கு பார்க்கிறோம் சொல்லிட்டு அறுத்து ஒப்பாரி வைக்கிறது. அந்த கண்ணேர் கழிக்கிறோங்கிற பேர்ல நம்ம ஏரியாக்கள் நடக்குமா இல்லையா? மிளகாய் எடுத்துக்கிறது, உப்பை எடுத்துக்கிறது, என்னென்னமோ எடுத்துக்கிறது, தலையை 3 தடவை இப்படி 3 தடவை சுத்தி இப்படி ஒரு 3 தடவை துப்ப சொல்றது. துப்புனா என்ன செஞ்சிருமா? கண்ணேறு போயிரும். அது என்ன செய்யறது? அடுப்புல ஓட்டி எரிச்சு விட்டுறது. இது கண்ணேரை நீக்கிட்டோம் நாங்க, இதுக்கு நீங்கிருமா? இது அப்படி ஏதாவது நடந்துருமா அது? அதே மாதிரி என்னது திட்டுறது, மூலி கண்ணு, முண்டை கண்ணு, அந்த கண்ணு, இந்த கண்ணு, சும்மா எல்லாத்து கண்ணையும். முண்டைங்கிறவர் யாரா அந்த புருஷன் இல்லாமல் இருக்கக்கூடியவங்க சொல்லுவாங்க. அந்த பொம்பளைக்கு சம்பந்தமே இருக்காது. ஏத்த வீட்டுல ஒரு பொம்பளை வந்து அந்த பொம்பளை சும்மா வேணாலும் திட்டுறது. மூலின்றா அந்த காது இல்லாம இருக்கிறவர் சொல்லுவாங்க. அப்படி சில பேர் இருந்திருப்பாங்க, உங்களை காது அறுக்கப்பட்டு ஏதோ இருந்திருப்பாங்க. முண்டை கண்ணு, மூலி கண்ணு, அந்த கண்ணு, இந்த கண்ணு, அவ கண்ணு, இவ கண்ணு, இது என்னன்னு கேட்கிறேன். இப்படி ஒண்ணு இஸ்லாத்துல இல்லை எனும் பொழுது, கண்ணுக்கு அந்த பவர் அல்லாஹ் கொடுக்கவே இல்லை எனும் போது, கண்ணால் வீழ்த்தி விடலாம் என்று ஒண்ணு இல்லவே இல்லைங்கும் போது, இந்த கண்ணேருங்கிற பேர்ல, பரிகாரம்ங்கிற பேர்ல எவ்வளவு செலவுகள் நடந்து கொண்டிருக்கிறது, இதற்கு எவ்வளவு ஈமான்கள் பறிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, எவ்வளவு பொருளாதாரங்கள் செலவழிக்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் போகுது. அடுத்து நம்ம மக்கள் என்ன, சூனிய நம்பிக்கை. இது ஒரு பிரதானமாக நம்பக்கூடிய நம்பிக்கை. எல்லா மதத்தவர்களும் நம்புறாங்க. இப்ப நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் இஸ்லாத்துல உள்ளது இல்லை, ஆனா பொதுவா எல்லாருக்கும் இல்லது. ஆனா சரியா இஸ்லாத்தின் பார்வையில் சரியாங்கிறத இங்க கான்செப்ட். இந்த சூனியம், இந்த சூனியத்துக்கு என்ன ஒரு டெபினேஷன், வரைவிலக்கணம் கொடுத்து என்ன வச்சிருக்கிறாங்க?
எங்கேயோ இருக்கக்கூடிய ஒருவன் அவன்கிட்ட போய் இன்னார பத்தி நம்ம செய்தியை சொன்னோம்டா. இப்ப உதாரணமா வந்து நம்ம ஒரு அப்துல் காதர்னு வைங்களேன். இந்த மாதிரி அப்துல் காதர் வந்து எனக்கு வியாபாரத்துக்கு ரொம்ப ஒரு இடைஞ்சலா இருக்கிறாரு, என் குடும்பத்துக்கு ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கிறாரு, அவரை ஒண்ணுமில்லாம ஆக்கிறேன்னு அப்படின்னு நம்ம சொன்னோம்டா. அப்ப அவன் சொல்லுவான், எந்த சூனியக்காரன் சொல்லுவான், நீங்க போய் அவருடைய ஒரு காலடி மண் எடுத்துட்டு வாங்க, அவர் பயன்படுத்திய எதையாவது எடுத்துட்டு வாங்க, அவர் கொண்டு வந்த எதையாவது கொண்டு வாங்க, அவர் பயன்படுத்திய எதையாவது ஒண்ண கொண்டு வாங்க, இப்படி என்று என்ன சொல்றான். சொன்ன உடனே அவன் என்ன செய்யறான்டா, அதை வாங்கி கொண்டு போய் கொடுத்த உடனே அவன் உட்கார்ந்துகிட்டு என்ன செய்யறான்டா, அதை நான் என்னமோ மந்திரத்தை ஓதுனான். மந்திரத்தை ஓதி இந்த மந்திரத்தின் மூலமாக எங்கே இருக்கக்கூடிய ஒருவனை இவன் அவனுடைய காலடி பொருள்களை வைத்துக் கொண்டு, காலடி செய்வின் அந்த அவனுடைய பயன்படுத்திய பொருள்களை வைத்துக் கொண்டு எதையோ ஒன்று செய்வதன் மூலமாக ஒருத்தனை வந்து ஒண்ணுமில்லாமல் ஆக்கிடலாம், அவனை முடமாக்கிடலாம், அவன் வியாபாரத்தை இல்லாம ஆக்கிடலாம், அவன் குடும்பத்தை குலைச்சு சின்ன பின்னமா ஆக்கிடலாம். இப்படியான ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இந்த நம்பிக்கை தான் பெரிய ஒரு பாரதூரமான விஷயமே. இந்த நம்புறாங்க பாருங்க, இந்த நம்பிக்கை தான் பெரிய ஒரு பாரதூரமான விஷயம். இந்த நம்பிக்கையின் காரணமாக என்னவெல்லாம் நடக்குது நீங்க பார்த்தீர்களே ஆனால், அண்ணன் தம்பிக்கு இடையில பெரிய பிரச்சனை, பெரியம்மா சின்னம்மா குடும்பத்துக்கு இடையில பெரிய பிரச்சனை, மாமியா மருமா குடும்பத்துக்கு இடையில பெரிய பிரச்சனை. இதனால எவ்வளவு பெரிய சீரழிவுகள் நடக்குது, இதனால எப்படியெல்லாம் ஈமான் பறிபோகிறது, எப்படியெல்லாம் கற்புகள் பறிபோகிறது, இதை நம்ம என்ன செய்யணும், ஒண்ணு ஒண்ணா பார்க்கணும். இப்ப வந்து ஒருத்தனுக்கு வந்து உடம்பு சரியில்லாம போகுது. ஆனா சூனியம் யாரு வச்சா என்னென்ன வச்சா சூனியம் வச்சாங்க இல்லைன்னு யாருக்குமே தெரியாது, எப்பயுமே தெரியாது, கண்டுபிடிக்க முடியாது. இவனா அந்த நம்பிக்கையை வச்சு என்ன விளங்குறான் அப்படின்டா, ஒருத்தனுக்கு உடம்பு சரியில்லாம போகுது. உடம்பு சரியில்லாம போனா டாக்டர்கிட்ட போய் பார்க்கறான். அவங்க எல்லாம் பாத்துறாங்க, ஸ்கேனையும் போட்டுறாங்க, ஒண்ணும் இல்லைன்றாங்க. ஒண்ணும் இல்லைன்றாலும் இவனுக்கு பிரச்சனை இருக்குது. அப்ப இந்த பிரச்சனைக்கு வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய அறிவியல் உலகத்துல ஒண்ணும் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஆனாலும் அந்த பிரச்சனை இருக்குது. பிரச்சனை வந்து என்னவா இருக்கும்? அப்ப இவனுக்கு ஏற்கனவே இருந்த நம்பிக்கை அவனுக்கு கிரியேட் ஆகுது. சூனியம், இது நமக்கு ஏதாவது செஞ்சு வச்சுட்டாங்க இப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவனுக்கு தன்னால வருது. அக்கம் பக்கத்துல இருக்கிறவன் இதே நம்பிக்கையில இருக்கிறதுனால அவன் என்ன செய்யறான், நீங்க பேய்க்கும் பார்க்கணும் நோய்க்கும் பார்க்கணும், பில்லி சூனியம் இருக்கலாம் பாருங்க இப்படிங்கிற ஒரு கதையும் என்ன செஞ்சிடறாங்க, கட்டி விட்டுறாங்க. அப்ப அவனுக்கு இன்னும் மேலும் அதிகமாகுது, அந்த நம்பிக்கை வலுப்பெறுது. அவனா பல விஷயங்கள் என்ன செய்யறான், உள்வாங்குறான். பல நடந்த விஷயங்கள்லாம் உள்ளுக்குள்ள கொண்டு போறான். அவன் ஏற்கனவே இருந்ததை விட ரொம்ப பலகீனமா போயிடுறான். ரொம்ப பலகீனமா போனா இப்ப என்ன நடக்குது அப்படின்டா, ஒருத்தனை பார்க்க போறான். இவன் ஆல்ரெடி நோய், இவன் பார்த்தா ஒண்ணும் கேட்கல, ஸ்கேன் போடுறாச்சு ஒண்ணும் இல்ல. ஆனா வெளியில அக்கம் பக்கத்துல சொல்லக்கூடியதையும் அவனுடைய நம்பிக்கையும் அவனுக்கு என்னது, அவனை வந்து பெரிய அளவுல ஒரு பாதிப்பை உண்டாக்கி ரொம்ப ஒரு நிலைமைக்கு போயிடுறான். அப்ப போனா இது என்னன்னு தெரியாது. ஆனா அவன் போன உடனே வந்து இந்த சூனியக்காரர்கள் சொல்றாங்களா இல்லையா, இந்த செய்யக்கூடியவர் சூனியத்தை செஞ்சு இந்த மக்களுக்கு அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிரும் செய்யறாங்களா இல்லையா, அவங்க வந்து இந்த மாதிரியான ஆளுக்கு போகக்கூடிய நேரத்துல வந்து பொதுவாக உள்ள விஷயம், ஒரு டாக்டரை நோக்கி யார் போவா? நோயாளி தான் போவாங்க. ஒரு கடைக்கு எதுக்கு போவோம்? ஜாமான் வாங்க போவோம். இது பேசிக்கா உள்ளதானே. இது கூட நம்ம சொல்லுவோம், வந்து ஒரு கடையில வந்து நான் ஜாமான் வாங்க போயிருக்கேன் அப்படின்னு கேட்பாங்க. அப்ப கடைக்கு என்ன படுத்து தூங்குறதுக்காக போவாங்க? இந்த மாதிரி நம்ம நக்கலா பேசுற விஷயம் இருக்குது. அப்போ யார் யாரை தேடி போவார்கள் என்றால் அந்த தேவை யாருக்கு இருக்கிறதோ அவங்க தான் தேடி போவாங்க. அப்ப இவன் சூனியக்காரனுக்கு விளங்கி இங்க பஞ்சாயத்து இருக்குது, இங்க பிரச்சனை இருக்குது என்று விளங்கினதுக்கு அப்புறம் வந்த உடனே அவன் வந்து அவனுடைய நிலைப்பாட்டை சொல்லுவான். அப்ப இவன் வந்து என்ன செய்வான்னா, இது பிரதானமா இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு தானே, உங்களுக்கும் யாருக்கும் இடையில பிரச்சனை இருக்குது அப்படின்னு கேட்பான். எனக்கும் என் மாமியா வீட்டுக்கும் பிரச்சனை, அங்கதான் ஆகிப்போச்சு, அவங்க தான் உங்களுக்கு செஞ்சு வச்சுட்டாங்க சொல்றது. இவன் என்ன கண்டுபிடிக்க முடியுமா? இது உண்மையா? எவனா செஞ்சிருப்பானா? செஞ்சா வருமா போகுமா? அதெல்லாம் கிடையாது. உங்க மாமியா வீட்டுல செஞ்சு வச்சுட்டாங்க, செஞ்சு வச்சுட்டாங்க, உறுதியாயிருச்சா இல்லையா? அவன் வந்து அனுமானமாக நோய் வாய்ப்பட்டிருக்குது, கொண்டிருக்குது, இது வந்து இருக்கலாம் என்ற அனுமானமாக இருந்தது. இவன் மூலமாக உறுதிப்படுத்தப்படுகிறது. உறுதிப்படுத்தப்பட்டா இன்னும் ஆளு மோசமா போயிடும். இதுக்கு என்ன செய்யணும்? 5 லட்ச ரூபாய் வேணும், 50,000 வேணும், இது பரிகாரம் பண்ண வேண்டியது இருக்குது, இதை சூனியத்தை எடுக்க வேண்டியது இருக்குது, அதை எடுத்து வெட்ட வேண்டியது இருக்குது. இப்படியான ஒரு செயல்பாடுகளை கொண்டு வந்து இந்த மாதிரி செய்யக்கூடிய விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம். ஆனா இதெல்லாம் உண்மையா? எங்கேயோ இருந்து உண்டு எவனுக்கோ ஒருவனுக்கு பாதிப்பை உண்டாக்க முடியுமா? முடியவே முடியாது. அம்புட்டு பொய். இதுல யாரும் அவனுக்கு செஞ்சு வச்சிருக்கிறாங்களா? இல்லவே இல்லை. அவன் குடும்பத்தில் யாராவது நாசமான்னு நினைச்சாங்களா? இல்ல. ஆனா அப்படி செய்யறவங்க போய் நிறைய ஏமாந்து போறாங்க. இப்படியான நம்பிக்கையில உண்மையிலேயே ஒருத்தருக்கு விரோதமா இருந்தா இவனுக்கு எதிராக செஞ்சு வைக்கணும் போய் ஏமாந்து போறது உண்மை. சரி, இந்த நோய் ஸ்கேன்ல கண்டுபிடிக்கப்படலையே ஏன் அப்படின்னா, இது வரைக்கும் தோன்றக்கூடிய அனைத்து நோயும் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்களா? கேன்சர்ண்டா என்னன்னு தெரியாம அந்த காலத்துல ரத்தங்கைக்கு செத்தாண்டாங்க. பேய் அடிச்சிருச்சு, முனி அடிச்சிருச்சு, ரத்தங்கைக்கு செத்துட்டாண்டு. இப்படி நம்ம நாளா இல்லையா? இந்த ரத்தங்கைக்கு சாகிறதுனுடைய பின்னணி என்ன? காதுல ரத்தம் வந்துருச்சு, பேய் அடிச்சிருச்சுட்டாங்க, முனி அடிச்சிருச்சுட்டாங்க. காதுல ரத்தம் வர்றதுனுடைய பின்னணி என்ன? நல்லா தான் இருந்தா திடீர்னு முடிஞ்சு போச்சு, பேய் அடிச்சிருச்சுட்டாங்க. இது ஹார்ட் அட்டாக்னு இப்ப கண்டுபிடிச்சிட்டாங்க. சும்மா நின்றா திடீர்னு மொத்தா போறான்னா என்ன அர்த்தம்? இப்ப எத்தனையோ விஷயங்கள் ஆரம்பத்துல நம்ம மக்கள் எதையெல்லாம் மூட நம்பிக்கையாக ஒரு நோயை வந்து என்னன்னு தெரியாம மடத்தனமாக நம்பி கொண்டிருந்தார்கள். எதன் மீது பழி போடுறது என்று தெரியாமல் பழி போட்டுக் கொண்டிருந்தவர்கள், அதற்கெல்லாம் ரீசன் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ரத்தம் கேக்கு சாவுறது கேன்சருடைய பின்னணி. அதே மாதிரி காதுல ரத்தம் வந்து சாவுறது ஏதோ பாதிப்பு, மூளை நரம்பு வெடிச்சு வரும் ரத்தம், பிரஷரின் காரணமாக ஏதோ ஒரு அழுத்தத்தின் காரணமாக வெடிச்சு வரும். நின்றுக்கு தான் நான் திடீர்னு விழுந்து மொத்தா போயிட்டான், எவனா செஞ்சு வச்சுட்டான், செஞ்சு வைக்கல, ஒண்ணும் வைக்கல, பிளாக் ஆயிருச்சு, அடைச்சிருச்சு, நின்றுச்சு, துடிப்பு நின்றுச்சு. இன்னைக்கு பாக்குறோமா இல்லையா? இதையெல்லாம் அந்த காலத்துல எப்படி நம்பியிருப்பாங்க? இன்னைக்கு உங்களுக்கு ஸ்கேன்ல காண இவன் ஸ்கேன் பொய் சொல்லுது, இவன் ஸ்கேன் அதுக்கு உண்டான தகுதியில இன்னும் உண்டாக்கப்படல, இன்னும் கண்டு நமக்கு வேற என்னமோ இருக்கு, அல்லாஹ் லேசாக்குவான். இப்படியான ஒரு மனநிலைக்கு நீங்க போயிட்டீர்களே ஆனால்.